சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் ராயபுரம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ராயபுரம் தொகுதியில் போட்டியிட மாட்டேன் என்பதை அழுத்தம் திருத்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். ஏன், என்ன காரணம்? அதாவது ராயபுரம் தொகுதியில் கடந்த சில ஆண்டுகளாக கடினமாக உழைப்பை கொடுத்த ஜெயக்குமார் அவர்கள் திமுகவின் வேட்பாளர் வெற்றியடைந்த போதிலும் அந்த தொகுதியில் ஜெயக்குமார் அவர்களுக்கு நற்பெயர் இருக்கிறது. ஆனாலும் ஏன் ராயபுரம் தொகுதியில் ஜெயக்குமார் அவர்கள் போட்டியிட மறுக்கிறார் என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். அதற்கு அவரே பதிலை கூறியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் தோல்வியடைந்த ஜெயக்குமார் அவர்கள், நான் இதுவரை வெற்றியடைந்தேன், எனது மக்கள் என்னை தோற்கடிக்கவில்லை, அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்ததன் காரணமாகத்தான் நான் தோல்வியடைந்தேன். நிச்சயம் இரண்டாவது முறை கூட்டணி வைத்தால் என்னை மக்கள் மீண்டும் ஆதரிக்க மாட்டார்கள் என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் ராயபுரம் தொகுதியில் அதிமுக பாஜக ஒருபோதும் கூட்டணி வைக்காது என்று வாக்குறுதி கொடுத்து சிறுபான்மையினர்களுக்கு ஆதரவாகவும் அனைத்து நல் விஷயங்களையும் செய்து வந்த ஜெயக்குமார் அவர்கள் யாரும் எதிர்பாராத வகையில் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்துவிட்டது. மீண்டும் ராயபுரம் தொகுதியில் போட்டியிட்டால் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவும் என்ற அச்சம் ஜெயக்குமாருக்கு வந்துவிட்டது. இதன் காரணமாகத்தான் ராயபுரம் தொகுதி வேண்டாம் என்றும் தற்பொழுது வெற்றியடையக்கூடிய தொகுதியை பார்த்து நிற்கலாம் என்று ஜெயக்குமார் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். ஆனால் பல ஆண்டுகள் ராயபுரம் தொகுதியில் போட்டியிட்டவர் திடீரென்று வேறு தொகுதியில் மாறுவது நிச்சயம் நல்லதல்ல. உங்களது பகுதி மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், அதை நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். இருந்தபோதிலும் இரண்டாவது முறை தோல்வி அடைந்து விடுவோமோ என்ற ஒரு அச்சம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒட்டுமொத்தமாக ஜெயக்குமார் அவர்களிடம் வழங்கிவிட்டார் என்றே கூறலாம். ஏனென்றால் ஜெயக்குமார் அவர்கள் பொறுத்தளவுக்கு பாஜக கூட்டணி வேண்டாம் என்றுதான் ஆரம்பத்திலிருந்து கூறி வருகிறார். இது அவரது வெற்றிக்கு சுயநலத்திற்காக கூறுகிறாரா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி என்பது வெற்றிக்கு வாய்ப்பை அளிக்காது. தமிழகத்தில் பாஜகவை புறக்கணிக்கிறார்கள் என்பதை ஜெயக்குமார் கூறியிருந்த போதும் எடப்பாடி அதிர்ச்சியடைந்துள்ளார். திடீரென்று அந்தர்பல்டி ஜெயக்குமார் அடித்துள்ளார்.